வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நாம சவூதி அரேபிய பாலைவனத்தில் உள்ள ஒரு உண்மையான ஒட்டகப் பண்ணைக்குள் பயணம் செய்ய போகிறோம். காலை சூரிய உதயம் நேரத்தில் பண்ணையாளர்களின் நாள் தொடங்குகிறது. தீனி தயாரிப்பது, குட்டி ஒட்டகங்களை சோதிப்பது, மந்தையை வெளியே விடுவது, இதுதான் அவர்களின் முதல் பணி. இந்த பண்ணையில பலவிதமான ஒட்டகங்களை பார்க்கலாம். பந்தய ஒட்டகங்கள், பால் தரும் ஒட்டகங்கள், குட்டிகளை பெற வைக்கும் ஒட்டகங்கள். பண்ணையின் பரப்பளவு மிகப்பெரியது. நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களை அன்போடு பராமரிக்கும் விதம் உண்மையிலேயே ஆச்சரியம்தான். இன்னும் பெடுவின் பாரம்பரிய ஞானம் பண்ணையில் உயிரோடு இருக்கிறது. மூலிகை மருந்துகள், ஒட்டகங்களை கையாளும் சிறப்பு முறைகள், அதே சமயம் நவீன தொழில்நுட்பங்களும் சேர்ந்திருக்கின்றன. தானியங்கி தீனி கொடுக்கும் முறை, ஆரோக்கியம் கண்காணிக்கும் சென்சார்கள், மருத்துவ பராமரிப்பு, தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்துவது, சுற்றுச்சூழல் நட்பு நடைமுறைகள், இவை பாலைவனத்தில் வாழ்வதற்கான ரகசியங்கள். ஆனால் வாழ்க்கை எளிது இல்லை. கடும் வெப்பமும் வறண்ட சூழலும் தான் அவர்களின் மிகப்பெரிய சவால். ஆனாலும் பண்ணையாளர்கள் விடாமுயற்சியுடன் தங்கள் மந்தையை காப்பாற்றுகிறார்கள். ஒட்டகங்களின் மருத்துவ தேவைகளும் தனித்துவம் வாய்ந்தவை. சிறப்பு மருத்துவர் பரிசோதனைகள், தடுப்பூசிகள், மருத்துவ பராமரிப்பு அனைத்தும் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதேபோல உலக சந்தை விலை மாற்றங்கள் பண்ணையாளர்களை பாதிக்கிறது. ஆனாலும் அவர்கள் பாரம்பரியத்தை உயிரோடு வைத்திருக்க போராடுகிறார்கள். இன்றைய இளம் தலைமுறையும் இந்த பண்ணை வாழ்க்கையை தொடர்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் இந்த பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். சில பண்ணைகள் சுற்றுலா பயணிகளுக்கும் வாய்ப்பளிக்கின்றன. ஒட்டகங்களை நெருக்கமாக காண்பது, பால் சுவைப்பது, பாலைவன வாழ்க்கையை அனுபவிப்பது. ஒட்டகங்கள் இன்னும் சவூதி அரேபிய கலாச்சாரத்தின் பெருமை. அதனால் இம்மரபு எதிர்கால தலைமுறைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. இதுதான் நண்பர்களே, பழமையான மரபும் நவீன தொழில்நுட்பமும் சவால்களையும் கடந்து நிற்கும் சவூதி அரேபிய ஒட்டகப் பண்ணையின் அற்புத உலகம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன். அடுத்த வீடியோல இன்னொரு ஸ்பெஷல் இடத்துல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.